ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம shyamala navaratri பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஷியாமலா தேவி யார் அப்படின்னா, அன்னை லலிதா பரமேஸ்வரியுடைய மந்திரினியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஷியாமலா தேவி அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து நவராத்திரி நான்கு நவராத்திரிகள் இருக்குது. இதில் வந்து புரட்டாசி மாதம் வரக்கூடிய சரத் நவராத்திரி மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சித்திரை மாதம் வந்து வசந்த நவராத்திரியும், ஆடி மாதம் வந்து ஆஷாட நவராத்திரியும், தை மாதத்தில் வந்து புரட்டாசி மாதம் வரக்கூடியது வந்து சரத் நவராத்திரி, தை மாதம் வர்றது shyamala navaratri. அதாவது தை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்பது நாட்கள் வந்து shyamala navaratri அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஷியாமலா தேவியை வந்து வழிபாடு பண்ணுறது மூலிமா என்னென்ன விஷயங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா, குடும்பத்தில் எப்போவுமே ஐஸ்வர்ய பிராப்தம் நிலைத்து நிற்கும். இந்த மா அதாவது மாதங்கியோடைய அம்சம்தான் இந்த ஷியாமலா அப்படிங்கிறவங்க. இந்த ஷியாமலா தேவியை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு விரும்பின அத்தனையுமே கிடைக்கும். நம்ம ஒரு பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அம்பாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு உறுதியாக இருக்கணும். இந்த ஷியாமலா நவராத்திரியை தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷம் இதுக்காக காத்துட்டு இருக்கணும். தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில இருந்து அடுத்தது ஒன்பது நாள் நவமி திதி வரைக்கும் வந்து இந்த நவராத்திரியை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த அம்பாளை நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். அரசியலில் முக்கியமாக அரசாங்கத்துறையில் வேலை கிடைக்கணும், நீங்கள் அரசியலில் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா ஷியாமலா தேவியுடைய கருணை இல்லாமல் கண்டிப்பாக வரவே முடியாது. ஷியாமலா தேவியுடைய கருணை இருந்தால் தான் உங்களுக்கு அரசாங்கத்திலேயோ அல்லது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ நீங்கள் ஜெயிக்க முடியும். பொதுவாகவே பெரிய மக்களோட சப்போர்ட்டு மீடியா லெவலில் இருக்கணும். நீங்கள் ஒரு பெரிய பாப்புலரான ஆள் ஆகணும் அப்படின்னா ஷியாமலா தேவியுடைய கருணை உங்களுக்கு இருக்கணும். ஷியாமலா தேவியை வழிபாடு பண்ணுறது மூலிமா நீங்கள் பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆக முடியும். உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே எட்டு திக்கும் பரவும். அந்த மாதிரி அதே மாதிரி ஐஸ்வர்ய பிராப்தம் அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். யார் ஒருவர் வந்து ஷியாமலா தேவியை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த நே எப்போவுமே வந்து வறுமை அப்படிங்கிறது எட்டி பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த அதனால இந்த தை மாதம் வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரியில் நீங்கள் தேவியை வழிபாடு பண்ணுங்க. இது எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்தது வர்றதுலேயே இந்த பிரதமை திதி, இந்த பிரதமை திதியிலிருந்து பிரதமை துவிதி அப்படின்னு நவமி திதி வரைக்கும், அதாவது மு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து இந்த நவராத்திரி இருக்குது. இந்த ஷியாமலாவுடைய மந்திரங்களை குரு மூலியமா குரு மூலியமா உபதேசம் வாங்கிட்டு நீங்கள் ஷியாமலாவுடைய ஷியாமலா தேவியோடைய உபாசனை எடுக்கிறதுனா கண்டிப்பாக எடுக்கலாம். இவங்க வந்து மாணிக்க அம்பாலை நினச்சி தியானம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பான விஷயங்கள். இந்த அம்பாள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஷியாமலா தேவி வந்து மாணிக்க வீணை, அதாவது மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வந்து வாசிச்சுட்டு இருப்பாங்க.
நெற்றியில் சந்திரக்கலையும் மார்பில் வந்து சந்த குங்கும சாந்தியும் தரித்து கைகளில் வந்து பாசம், அங்குசம், வில், மலர், கரும்பு இதெல்லாம் ஏந்திட்டு ஒரு கைகளில் கிளியும் வச்சு தியானம் பண்ணக்கூடியவங்களாக எட்டு கைகள் உடைய அம்பாள் இவங்க. மரகத பச்சை நிறமுள்ள அம்பாள் வந்து மாதங்கி, மந்திரினி அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர்கள், ஷியாமலா, இந்த மாதிரி பல பேர்கள் அவங்களுக்கு இருக்கு. மாதங்க மாதங்க முனிவர் இருக்கார் இல்லையா, அவருடைய புதல்வியாக இவங்க இருக்கனால இவங்களை மாதங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாள் வந்து லலிதா பரமேஸ்வருடைய மந்திரினியாக தி திகழ்பவளாக இருக்கிறாங்க. அதாவது சரஸ்வதி வந்து கலைகள், அதாவது படிப்புக்கெல்லாம் வந்து அவங்க தான் வந்து அதிதேவதையாக இருக்கிறாங்க. ஆனால் மற்ற கலைகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த சியாமலா தேவி தான் வந்து அதிதேவதையாக இருக்கிறாங்க. மந்திரங்களுக்கு எல்லாம் அதிதேவதையாக இருக்கனால இவங்க வந்து மந்திரினி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாலாவும் விளங்குறாங்க. இவங்களை வழிபாடு பண்றது மூலியமா நல்ல ஞானம், அறிவு, கலைகள்ல வெற்றி, எந்த கலைகள்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னாலுமே மாதங்கியை நினைச்சு வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு அனைத்து வகையான கலைகளிலுமே நீங்க வெற்றி பெற முடியும். பெரிய லெவல்ல நீங்க தெரியணும், பெரிய லெவல்ல புகழ் பெறணும், உங்களுக்கு பெரிய லெவல்ல பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதங்கி தேவியை தான் நீங்க வழிபாடு பண்ணணும். மாணிக்கிய வீணா முபலாயந்தியம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகத்தை நான் கடைசியில கொடுக்குறேன், இந்த வீடியோ எண்டில் வந்து கொடுக்குறேன். இந்த ஸ்லோகத்தை நினைச்சு இந்த ஒன்பது நாட்களும் நீங்க வந்து வழிபாடு அம் அன்னையை நினைச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நீங்க என்ன விரும்புறீங்களோ அத்தனை விஷயமுமே கிடைக்கும். அம்பாளுடைய பெரும் கருணை உங்களுக்கு க கிடைக்கும். அம்பாளுடைய கருணையே பெரும் பாக்கியம்தான் நமக்கெல்லாம். தசமகா வித்யாக்கள்ல ஒன்பதாவது வித்யாக வந்து இந்த தேவியர் வந்து இருக்கிறாங்க. அதாவது லலிதா பரமேஸ்வரியோடைய கரும்புல இருந்து இவங்க தோன்றுனதாக ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி காளிதாசர் எழுதின புக்லேயும் வந்து இந்த ஷியாமலா தேவியை பத்தி நிறைய இருக்கு. சொல்ற விஷயங்களை மற்றவங்க உற்று நோக்கி கவனிக்கணும். உங்களை வந்து ஒரு பெரிய ஆளா ஒருத்தங்க மதிக்கணும், நிறைய பேருக்கு நீங்க தலைவரா இருக்கணும் அப்படின்னா இந்த ஷியாமலா தேவி வழிபாடு பண்ணுங்க. இந்த ஷியாமலா தேவி எங்க வசிக்கிறாங்க அப்படின்னா அன்னை லலிதா பரமேஸ்வரியுடைய ஸ்ரீநகரம் இருக்கு இல்லையா, அதுல வந்து கதம்ப வனத்துல தான் இவங்க வசிக்கிறாங்க. இவங்களுக்கு கதம்ப வாசினி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. மதுரைக்கு கதம்பவனம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருந்துச்சு. அதனால மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சியும் இவங்களும் ஒரே அம்சமுள்ள தெய்வம் தான். அதாவது இந்த நவராத்திரியில வந்து நீங்க எப்படி ஒரு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த சரத் நவராத்திரியில எப்படி வழிபாடு பண்ணுவீங்களோ அதே மாதிரி உங்க வீட்டுல மாதங்கியோடைய போட்டோ அல்லது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் போட்டோ இருந்தாலும் நீங்க வந்து வழிபாடு பண்ணலாம், அதுல தவறு கிடையாது. ஆனா ஷியாமலாவோட போட்டோ வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வரவங்களுக்கு பச்சை பட்டு வஸ்திரம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனா உங்களால முடியல அப்படின்னா ஒரு பச்சை கலர் பிளவுஸ் பிட்டாவது எடுத்துட்டு வர சுமங்கலிக்கு வெற்றிலை பாக்கு, அப்புறம் பூ, கண்ணாடி வளையல் இது எல்லாமே கொடுக்கணும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நவராத்திரிக்கு சுமங்கலியை கூப்பிட்டு கொடுங்க. இது வந்து இந்த ஒன்பது நாட்களுமே வந்து நான் என்ன ஸ்லோகம் படிக்கணுமோ அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த விஷயங்கள் அந்த ஒன்பது நாட்களும் அன்னையை நினச்சி நீங்கள் வந்து சங்கீதமாக இது பாடினாலும் சரி, அல்லது வந்து உங்களால் பாட முடியல அப்படின்னா பாட்டை போட்டாவது நீங்கள் கேளுங்க. சங்கீதம் இருக்கக்கூடிய இடத்துல அம்பாளுடைய அனுகிரகமும் கருணையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நவராத்திரியில், சியாமளா நவராத்திரியில் நீங்கள் அன்னையை வந்து வழிபாடு பண்ணுங்கள். இது பண்ணுறது மூலிமா குடும்பத்தில் என்றுமே ஐஸ்வர்ய பிராப்தம் அப்படிங்கிறது நிலைத்து நிற்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நல்ல விஷயங்களுமே நடை நடக்கும். நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும், ம அதாவது மற்றவங்கனால கவர்ந்து இழுக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய அந்த சக்தி, அதாவது உங்களை பார்த்தோன்னே ஒரு சக்தி வரணும் அப்படின்னா அந்த சக்திக்கு நீங்கள் இவங்களை தான் வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாட்டில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.